நேபாள நாடாளுமன்றத்தில் பிரச்சண்டா தலைமையிலான அரசு மீது நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற்றது. நேபாளில் தீவிர இடதுசாரி கட்சி என கருதப்படும் CPN MSC கட்சியின் தலைவர் பிரச்சண்டா தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றிருந்த KP Sharma ஒலி தலைமையிலான CPN UML கட்சி அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை கடந்த வாரம் திரும்ப பெற்றது. CPN UML கட்சியும் இடதுசாரிக்கு ஆதரவான கட்சிதான். பிரச்சண்டாவுக்கும் சர்மா ஒலிக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை அடுத்து ஷேர் பகதூர் தேவ்பா தலைமையிலான நேபாளி காங்கிரஸ் கட்சியுடன் இணைந்து கூட்டணி ஆட்சி அமைக்கவும் CPN UML முடிவு செய்துள்ளது. இவ்வாறு புதிய அரசு அமைக்கும் பட்சத்தில் மீதமுள்ள 3 ஆண்டு பதவி காலத்தில் சர்மா ஒலி முதல் 1.5 ஆண்டுகளுக்கும் ஷேர் பகதூர் தேவ்பா அடுத்த 1.5 ஆண்டுகளுக்கும் பிரதமராக பதவி வகிப்பர். புதிய கூட்டணி அரசு அமைவதற்கு ஏதுவாக பிரதமர் பதவியிலிருந்து பிரச்சண்டா விலக வேண்டும் என இரு கட்சிகளும் வலியுறுத்தின. ஆனால் பதவியை ராஜினாமா செய்வதற்கு பதிலாக நம்பிக்கை வாக்கெடுப்பை எதிர்கொள்வதாக பிரச்சண்டா அறிவித்தார். அதன்படி பிரச்சண்டா அரசு மீதான நம்பிக்கை வாக்கெடுப்பு நேபாள் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. 275 உறுப்பினர்களை கொண்ட நேபாள் நாடாளுமன்றத்தில் நேபாளி காங்கிரசுக்கு 89 உறுப்பினர்களும் CPN UML கட்சிக்கு 78 உறுப்பினர்களும் உள்ளனர். பிரச்சண்டாவின் CPN MC கட்சிக்கு 32 உறுப்பினர்கள் மட்டுமே உள்ளனர். இந்நிலையில் பிரச்சண்டா நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற 138 உறுப்பினர்களின் ஆதரவு தேவை. பிரச்சண்டாவுக்கு ஆதரவாக 63 பேரும் அவருக்கு எதிராக 194 பேரும் வாக்களித்தனர். நம்பிக்கை வாக்கெடுப்பில் பிரச்சண்டா தோற்ற நிலையில் சர்மா ஒலி தலைமையிலான புதிய கூட்டணி அரசு ஓரிரு நாட்களில் அமைக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. நேபாளத்தில் கடந்த 16 ஆண்டுகளில் 13 அரசுகள் ஆட்சி செய்துள்ளது. அங்கு இடதுசாரி அரசியலை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. முன்னதாக இதே நேபாளில்தான் குடியரசு ஆட்சியை கலைத்துவிட்டு மன்னர் ஆட்சி வேண்டி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.